ஹலோ, இன்றைக்கி என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு சேனல் மெசேஜ் என்ன வந்துச்சுன்னா, என்ன உங்களுக்கு சொந்தமோ அது உங்களுக்கு இல்லை, அப்படி யார் நினைக்கிறாங்கன்றதை பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு சேனல் மெசேஜ் கேட்டுச்சு. உங்களுக்கு சொந்தமான ஏதோ விஷயங்கள் உங்களுக்கு சொந்தம் இல்லைன்ற மாதிரி, அது யாராவது வேறு விதத்தில் நினைக்கிறாங்களா என்னன்ற மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கார்டு எடுக்கிறேன். Ancestors angel message. Psychic. Home. Freshness. வீடு. ஃப்ரெஷ்னஸ். தானாகவே ரெண்டு வந்து விழுந்ததுனால அதை எடுத்துக்கிட்டேன். ஹோம் ஃப்ரெஷ்னஸ். உங்களுக்கான ஒரு சேஃபான பிளேஸ். நீங்கள் வந்து ஒரு, நான் வந்துட்டு இந்த இடத்துல சேஃபாக நான் ஃபீல் பண்ணுறேன், இந்த இடத்துல நான் வந்துட்டு இது எனக்கு சொந்தம் சொல்லி நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம், அது வீடாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இடம், வேறு ஏதாவது மனசு, பர்சன் கூட இருக்கலாம், ஒரு பர்சன் எனர்ஜியாக கூட இருக்கலாம். சில பேர் ஓகே, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். ஓகே, நம்பர் 12 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். நம்பர் 12 சில பேர் உங்களுடைய வந்துட்டு ஒரு ஒரு டெஸ்டினி, உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு நல்ல ஒரு டெஸ்டினி, ஒரு நல்ல எதிர்காலம், அது உங்களுக்கு சொந்தம் இல்லை, அது வேற யாரோ வந்து அவங்களுக்கு சொந்தம்ன்ற மாதிரி அவங்க மைண்டுக்குள்ளே நினைக்கிற மாதிரி இருக்குது, மனசுக்குள்ளே கனவு காண்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்கள், நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுற, இப்போதைக்கு நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணுற, அது வீடாக இருக்கட்டும், ஒரு பர்சன் கிட்ட இருக்கட்டும், ஏதோ ஒரு உங்களோட ஜாபாக இருக்கட்டும், நீங்கள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம், நீங்கள் மேபி பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது ஒரு ஜுவல். சில பேருக்கு வந்துட்டு எனக்கு அந்த கோவில் அது கூட எனக்கு தெரியுது, கோவில் அந்த மாதிரி விஷயங்கள், ஏதோ ஒரு ரிச்சுவல், அது வந்து உங்களுக்கு சொந்தம் இல்லை, அது வந்துட்டு அவங்களுக்கு சொந்தம்ன்ற மாதிரி அவங்க மைண்டுக்குள்ள ஒரு உரிமையாக சில விஷயங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கு. மேபி சில பேருக்கு நீங்கள் டிவைன் உங்களுக்கு கொடுத்த ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங், நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலுமே, இப்போதைக்கு நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலுமே நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு அந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லது நடக்கிற மாதிரி இருந்தால், நல்லது நடந்துட்டு இருக்கிறதா இருந்துச்சுன்னா, ஏதோ நீங்கள் வந்துட்டு இப்போதைக்கு ஹாப்பியாக இருக்கிறதா இருந்துச்சுன்னா சில விஷயங்கள்னால அந்த விஷயங்களுக்கான காரணம் அந்த பர்சன், நினைக்கிற பர்சன், அது யார் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ரீடிங் புரியலன்னா இது உங்களுக்கான ரீடிங் கிடையாது, மெசேஜ் கிடையாது. சரியா? புரியுறவங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் சொல்கிற மெசேஜ் உங்களுக்கானதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எந்த விஷயம் நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து உரிமையை எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தினால வந்துட்டு நீங்கள் நல்ல விதமாக ஃபீல் பண்ணுறீங்களோ, சந்தோஷமாக இருக்கீங்களோ, அந்த விஷயங்களை நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கிறீங்களோ, ரீசெண்ட் டேஸாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்களோ, அதுக்கான காரணம் காரியகர்த்தா அது அப்போசிட் அந்த பர்சன் சொல்லிட்டு ஒரு ஒரு மனப்பிராந்தியில் அப்படி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் அதுக்காக ஒர்த்தான பர்சன் சொல்லி டிவைன் உங்களை செலக்ட் பண்ணி அதனால் நீங்கள் லைஃப்பில் முன்னேறிட்டு வந்துட்டுருக்கீங்க. அதனால் லைஃப்பில் ஓரளவுக்கு நீங்கள் ஸ்டேபிள் லைஃப்பில் இருக்கிறீங்க. சில விஷயங்கள் உங்களை நோக்கி வந்துட்டும் இருக்குது. சில விஷயங்கள் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அக்செப்ட் பண்ணி நிறைய விஷயங்களில் வந்துட்டு நீங்கள் நல்ல விதத்தில் லைஃப்பில் போயிட்டுருக்கிறீங்க. ஆனால் அந்த விஷயத்துக்கான காரியகர்த்தா வந்துட்டு அவங்கன்னு சொல்லிட்டு மேபி வெளியில் புரளி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இல்லை அவங்களுக்குள்ள அவங்க ஒரு விஷயங்களை அவங்களா மனசுக்குள்ளே புகுத்திக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த பீலான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருக்கலாம். இதுக்கு காரணம் நான் தான், இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு காரணம் நான் தான், இவங்களுக்கு இந்த பணம் விஷயத்தில் நான் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இந்த அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் நான் தான், அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்ததுக்கு காரணம் நான் தான், அவங்க லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிருந்தாங்க, அதுக்கு காரணம் இல்லை, அதை வந்து சரி பண்ணுறதுக்கான காரணம் நான் தான், அவங்கள ஹீல் பண்ணுறதுக்கான காரணம் நான் தான், இந்த விஷயங்கள் நான் தான் சொல்லி கொடுத்தேன், அந்த மாதிரி விஷயங்களை தனக்கு தானே ஒரு இதுவாக காமிச்சிக்கிட்டு வெளியில் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிற பர்சன் இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் ஒருத்தர் தான். உங்களுடைய முயற்சி, விடாமுயற்சி, உங்களுடைய எவ்வளோ கஷ்டமான பாதை நீங்கள் தாண்டி வந்தீங்க, எவ்வளோ சுச்சுவேஷன்ஸ் உங்கள் லைஃப்லன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், கடவுளுக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். ஆனால் இவங்க இப்போ சடனாக வந்துட்டு நான் தான் வளர்த்து விட்டேன்ற மாதிரி, நான் தான் இந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு உங்களை இது பண்ணேன்ற மாதிரி தேவையில்லாத பேச்சு. வேறு ஏதாவது விஷயங்கள் மெசேஜ் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து இது உங்கள் வீட்டில் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ல ரிலேஷன்ஷிப்பில் அந்த மாதிரி இருக்கிற பர்சன் சொல்லிக்கிறதா இருக்கலாம். அதான் உங்களுடைய தலையெழுத்து அவங்க தான் எழுதுன, கடவுள் கூட கிடையாது, அவங்க தான் எழுதுனாங்க உங்களுடைய தலையெழுத்து, உங்கள் டெஸ்டினின்ற மாதிரி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. 717 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் கண்டிப்பாக. யாரோ வந்துட்டு 789 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் நீங்கள் தான் வந்துட்டு க்ரியேட் பண்ணிகிட்ருக்கீங்க எல்லா விஷயங்களுமே. என்ன இதுக்கான ரீசன்? நீங்கள் உங்கள் எல்லா விதத்துலேயும் நீங்கள் வந்துட்டு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்க. எந்த விதத்துலேயும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்னால நீங்கள் எதுவுமே உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணலை இவங்க பண்ணுற விஷயங்கள்னால.
ஆனால் இந்த பர்சன் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை இல்லையா? நீங்கள் கண்டுக்கிறது இல்லை. உங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன விஷயங்களும் நீங்கள் அதை ஜஸ்ட் கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த பர்சன் வந்துட்டு ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆகிட்டாங்க. இவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே பண்ண முடியல இவங்களால. இந்த மாதிரியாவது ஒரு புரளி பேசுறது, சில கோசிப்ஸ் உங்களை பற்றி வெளியில் சொல்கிறது, அதனாலேயாவது உங்களை வந்து டவுன் பண்ணலாம், உங்கள் மைண்டை வந்து வேறு விதத்தில் உங்களை மாற்றி விடலாம், ஒரு உங்களை வந்துட்டு அந்த ஒரு ஃபீல்லேயே உங்களை ஸ்ட்ரெஸ்லேயே உங்களை இது பண்ணி வைக்கணுன்ற மாதிரி அவங்க நினச்சி பண்ணிகிட்ருக்குறாங்க, காமெடியாக பண்ணிகிட்ருக்குறாங்க. சாரி. ஆனால் நீங்கள் எதுவுமே கண்டுக்கல. நீ பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணு, நான் பண்ணுறது நான் பண்ணுறேன்ற மாதிரி நீங்கள் உங்கள் சைடு வந்து கடவுளோட துணையோட நீங்கள் எல்லா விஷயங்களும் நீங்கள் முன்னேறி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சில நேரத்தில் உங்களுக்கு ஃபீல் ஆகுது, நான் ஸ்டாப் ஆகிட்டேனோ, ஏதோ சில விஷயங்கள்னால நான் என்னோட பாதையிலேருந்து நான் ஸ்டாப் ஆகிட்டு நிற்கிறேனோ அப்படின்ற டவுட் உங்களுக்கு சம்டைம்ஸ் வருது. ஆனால் நீங்கள் வந்துட்டு கடவுள் வந்துட்டு இல்லை, நீ ஸ்டாப் ஆகலை, நீ கரெக்டாக தான் போயிட்டுருக்கிற, எங்கே ஸ்டாப்பிங் வரணுமோ அந்த இடத்துல நீ நிற்கிற, சில விஷயங்களை நீ வந்துட்டு என்ன சொல்கிற, உங்கள் எனர்ஜி வந்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி ஃபோனில் அந்த மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறீங்க. சில நெகட்டிவிட்டிலாம் தள்ளி விட்டுறீங்க, டஸ்ட்டு தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுட்டு திரும்ப நீங்கள் முன்னேறீங்க. அது சில நேரத்தில் நிற்க வேண்டிய ஒரு ரீசன் இருக்குது, சில காரணம் இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து அந்த இடத்துல கொஞ்ச நாள் ஸ்டே, என்ன சொல்கிறது, ஒரு நிற்கிற மாதிரி ஆகிடுது. சில நேரத்தில் வந்துட்டு நீங்கள் நினைக்கிறீங்க நான் ஸ்ட்ரக் ஆகிட்டேன்னு, இல்லை ஸ்ட்ரக் ஆகலை, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் திசை மாதிரிலாம் நீங்கள் போகல, அதுக்கு சில காரணம் இருக்குது. அதனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே இருக்கிறீங்க. அந்த டைம் வரும்போது திரும்ப நீங்கள் முன்னேற தான் போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் எனக்கு இங்கே காட்டுற மாதிரி இருக்குது கடவுள். அந்த பர்சன் என்ன நினைக்கிறாங்கன்னா, டோட்டலாக முடிச்சு விட்டாங்க போங்கயான்ற மாதிரி அவங்க மைண்டில் நினைக்கிறாங்க. அவங்க காமெடி பீஸ் ஆயிட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியுது, ஆனால் காமிச்சிக்கிறது கிடையாது. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. கடவுள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு மெசேஜ் வந்துட்டு ஒரு சயின்ஸ் மூலயமா உங்களுக்கு காட்டுறாங்களோ அந்த விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டே நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய எதிர்காலம் யாருனாலையும் தடுக்க முடியாது, யார் என்ன ட்ரை பண்ணாலும் தடுக்க முடியாது. அது அந்த பர்சனுக்கு ரொம்ப தாங்கிக்க முடியல. உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிற அந்த கஷ்டங்கள் எல்லாமே அவங்களுக்கு வர மாதிரி இருக்கு. உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் அவங்க அந்த விஷயங்களை அப்படி இருக்கிறாங்க. அந்த மாதிரி கஷ்டங்கள்ல அவங்க இருக்கிறாங்க, இல்லை இருக்க போகிறதா இருக்கலாம் 2-3 டேஸில்.
அவங்க ஸ்டோரி முடிச்சிட்டாங்க கடவுள், அவங்களுடைய கதை முடிஞ்சு போச்சு. இனி உங்கள் லைஃப்பில் உங்கள் ஸ்டோரியில் அந்த பர்சனோட கேரக்டர் கிடையாது, எந்த கேரக்டரும் கிடையாது உங்கள் ஸ்டோரியில். அவங்க கதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது அப்படி தான் கத்திக்கிட்டு இருப்பாங்க, அழுது புரளுவாங்க, என்ன வேணாலும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கேர் பண்ண போகிறது கிடையாது இனி. ஏன்னா அவங்க சாப்டர் முடிஞ்சிருச்சு உங்கள் லைஃப்பில், உங்கள் இந்த இதில் நீங்கள் வேறு விஷயங்களில் நீங்கள் மும்முரமாக நீங்கள் அந்த விஷயங்கள் உங்கள் லைஃப்க்காக உங்களுடைய என்ன விஷயங்கள் நீங்கள் யோசிச்சிங்களோ அந்த விஷயங்களுக்காக நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க. ரொம்ப busy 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 person. Okay, இதுதான் உங்களுக்கான ரீடிங். ரீடிங் யாருக்கு ரெசனேட் ஆச்சுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹைப் கண்டிப்பாக பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடியோ சேஞ்ச் ஆச்சுன்னா ஆல்ரெடி நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். வீடியோக்கு மேலே இருக்க அந்த செட்டிங் மாதிரி இருக்க அந்த ஐகான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆடியோ ட்ராக் வரும். ஆடியோ ட்ராக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆடியோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, கண்டிப்பாக ஹைப் பண்ணுங்கள். Take care, God bless.